தகடுன்னா தமிழ்நாட்டுக்கு தெரியும், தலைவன் தங்க குணம் ஊருக்கெல்லாம் புரியும். தகடுன்னா தமிழ்நாட்டுக்கு தெரியும், தலைவன் தங்க குணம் ஊருக்கெல்லாம் புரியும். கண்ணுக்குள்ள எரிமலைதான் சிவக்கும், இவன் கையசைச்சா எட்டு திக்கும் வெடிக்கும். பாயுதே பாயுதே சிங்கம் ஒண்ணு பாயுதே, சீருதே சீருதே சிறுத்தை ஒண்ணு சீருதே. ஏ தகடு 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 ஏ தகடு தகடு ஏ தகடு தகடு.
பேசுகிறேன். New super cars and Sri Vishnu cars சார்பாக அட்டகாசமாக சும்மா தெல்ல தெளிவாக அருமையான வண்டி லோ பட்ஜெட்டில் ஐ டுவெண்ட்டி வந்திருக்குது பாருங்கள். பெட்ரோல் ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனரு. இதோடைய மைலேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். ரொம்பவும் குவாலிட்டியான வண்டி. வண்டி அவுட்லுக் பாருங்கள், சும்மா தக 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 மின்ற வண்டி, ரொம்ப தரமான வண்டி. மேகனா அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வேலூர் வாங்க, வண்டி நல்ல வண்டி தரேன். சீப் அண்ட் பெஸ்ட்டில் லோ பட்ஜெட்டில் அருமையான வண்டி. எல்லாரும் சொல்லுவாங்க லோ பட்ஜெட்டில் தரேன் தரேன்னு. நான் சொல்கிறேன் லோ பட்ஜெட்டில் குவாலிட்டியான வண்டி தரேன். நம்ம Vellore new super cars and Sri Vishnu cars வாங்க. லோ பட்ஜெட்டில் சூப்பர் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனர் வண்டி பாருங்கள். அடிபட்டு வேலை செய்யாத வண்டி. வண்டியோட இன்ஜின் காமிக்கிறேன் பாருங்கள். வண்டி பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்கள். அந்த புது வண்டி ஷோரூமில் எடுத்தது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். பெட்ரோல் மைலேஜ் பதினெட்டு இருபதுக்குள்ளே தராங்க. இதோடைய விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வாங்க வண்டி நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள். ரொம்பலாம் கம்மியாக கேட்காதீங்க. ஒரு அஞ்சு பத்து நெகோஷியபிளில் தரேன். இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப சூப்பரான வண்டி. இது பாருங்க, கம்பெனி ஸ்டிக்கரோடு இருக்குது. இன்டீரியர் சீட்டு கீட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு door power window, central lock. வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள், டாப் அப்பிள்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். செகண்ட்ஸ் வண்டி. உங்களுக்கு வண்டி இந்த அளவுக்கு தரமான ஒரு ஐ டுவெண்ட்டியை நான் பார்த்ததே கிடையாது. உங்கள் மக் என் மக்களுக்காக, என் செல்வத்து செல்வங்களுக்காக நான் கொடுக்குற வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வேலூர் வாங்க, new super cars and Sri Vishnu கார்ஸ்க்கு வாங்க. லோ பட்ஜெட்டில் சூப்பர் வண்டி தரேங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க மக்களே, நன்றி.